kalvinanban YouTube சேனல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு, அதை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நலச்சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் பேசுறேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து இந்த நியமன தேர்வு அப்படின்னு அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினேழு இந்த ஆண்டுகளை தேர்ச்சி பெற்றவங்களுக்கெல்லாம் நியமன தேர்வுன்றது இல்லை, டெட்டு பாஸ் பண்ணோடனே வேலை அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு ஒரு அரசாணை போட்டிருந்தாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா உடனே களத்துல இறங்கி நாங்கள் களம் போராடணும். அன்னைக்கு என்னைக்கு அறிவிப்பு வெளியே வந்துச்சோ அன்னைக்கு மறுநாளே மூவர் அணின்னு சொல்லக்கூடிய தமிமுன் அன்சாரி அண்ணன், அண்ணன் கருணாஸ் அண்ணன் மற்றும் உ தனியரசு அவர்கள் கூட்டாக சேர்ந்து அறிக்கை வெளியிட்டோம், கோரிக்கை வைத்து போட்டோம். அடுத்து தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த நியமன தேர்வுக்கு எதிராக அனைத்து சங்கங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு தலைவர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் மூலமாக வலுவாக குரல் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் சட்டத்தின் ரீதியாக போராட்டம் எடுப்போம், சட்டத்தின் ரீதியாக முன்னெடுப்போம்னு அன்றைய தினம் ரொம்ப பொரு எங்கள்கிட்ட ரொம்ப பின்தங்கி இருந்தோம். கொரோனா டைம் வேற. அப்ப குறைந்த பொருளாதார செலவுல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அன்னைக்கு எங்களுடைய மக்களிடம் பொருளாதார உதவி கோரி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளாதார உதவி பெற்று இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து வழக்கு எஸ் எஸ் தேசிகன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வழக்கு போட்டிருந்தோம் நியமன தேர்வுக்கு எதிராக. அதற்கப்புறம் நியமன தேர்வுக்கு எதிராக எத்தனையோ வழக்குகள் போடும் பொழுது அது அரசின் கொள்கை முடிவுன்னு தவிர்த்திருந்தாங்க. ஆனா நாங்க தொடர்ந்து சங்கம் வைத்து போராடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வேற பிரேயரை கேட்டு அந்த வழக்கு நின்றுச்சு. இந்த வழக்கு நிலுவையில் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கவிதா ரமேஸ்வர் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு வழக்கை போட்டு நானூறு பேருக்கு பணி வழங்கப்படும் ஒரு அசாதாரண ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அரசு இப்ப மேல்முறையீடு செய்ய போவதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையா நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்றைய தினம் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நீதிமன்றம் ஆறாவது கோர்ட்ல எண்பத்தி ஓராவது வழக்கா இன்றைய தினம் எங்களுடைய வழக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்ட வழக்கு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது தீர்ப்பு வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா நானூறு பேர் இல்ல, நானூறு பேர் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு முன்னதாகவே பாஸ் பண்ணி இவங்க வழக்கு போட்டு காத்துட்டு இருக்காங்க. இந்த நானூறு பேருக்கு வேலைன்னா இந்த இவங்க ஏற்கனவே அவர்களுக்கு முன்னதாகவே இருக்கக்கூடிய இவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நீதியரசர் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க உச்ச நீதிமன்றம் போறதா இருந்தாலும் சரி, சென்னை உயர் நீதிமன்றத்தை போனாலும் சரி, நானே பரிந்துரை செய்கிறேன், நானே அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இன்னும் தீர்ப்பினுடைய சாராம்சம்லாம் இன்னும் எங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. சாட்டா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானூறு பேர் மட்டும் இல்ல, அவங்களுக்கு முன்னதாகவே இவங்க வழக்கு போட்டிருக்கிறாங்க, இவங்களுக்கும் பொருந்தும், இந்த சங்கத்துக்கும் பொருந்தும் அப்படின்னாங்க. இந்த சங்கம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா நானூறு பேரா, ஐநூறு பேரா, அறுநூறு பேரான்னு கேட்கக்கூடாது. போராட்ட காலத்தில் நிற்கக்கூடிய அத்தனை பேருமே சங்கம் ஒரு புள்ளி தான். அப்ப அன்றைய தினம் வந்து இப்ப எங்க சுழற்சி முறையில மாநில பொறுப்பு நிர்வகிக்கப்படும். இப்ப நான் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வழக்கு போடும்போது மாநில தலைவர் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படின்ற போஸ்டிங்ல இருந்தேன். அப்ப உள்ள போய் இந்த கோட் நம்பர் அடிச்சு பாத்தீங்கன்னா ஸ்டேட் பிரசிடென்ட் இளங்கோவன் தான் இருக்கும். உள்ள போய் வரிசையா ஒன்றன் பின் ஒன்றாக நம்பர்லாம் பேர்லாம் இருக்காது, மொத்த எண்ணிக்கையை சொல்லியிருப்போம், இவ்வளவு பேர் இருக்கிறோம். இப்ப நாலாயிரம் பேர் சொல்லி நம்ம கோட் பண்ணி காமிக்கிறோம். அப்ப இந்த நாலாயிரம் பேருக்கும் பொருந்தும், நீங்க நேரடியா தாராளமாக நீங்க இம்ப்ளீட் பெட்டிஷனாவோ எது வேணாலும் பண்ணலாம்னு இவர் ஒரு வரிமுறையை காட்டி நமக்கு வழங்கி இருக்கிறார். அப்ப நானூறு பேர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாலாயிரம் பேர் தொடர்ந்து போராட்ட காலத்தில் நிற்கக்கூடிய, தொடர்ந்து போராடி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாலாயிரம் பேருக்கும் பொருந்தும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை, நாலாயிரம் பேருக்கும் உண்டான தீர்ப்பை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளாதார செலவில் பெற்றிருக்கிறோம். ஆனால் பெறுவதற்கு ஆறாண்டு காலம் ஆகியிருக்கிறது. ஏற்கனவே ஆயுட்கால சான்றிதழை போராடி பெற்றோம், ஆனா பயன்படுத்த முடியல. முன்னுரிமை முன்னுரிமைன்னு தமிழகத்துல போராடணும், அரை மதிப்பெண் கொடுத்தாங்க, அதையும் பயன்படுத்த முடியல. நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் பணிபெற முடியாதுன்னு ஒரு சூழல் இருந்துச்சு, அதையும் பெற்றோம், பயன்படுத்த முடியல. இப்ப இந்த தீர்ப்பு இருக்கு, இந்த தீர்ப்பை சரியாக பயன்படுத்தி நீ அடுத்து என்ன பண்ணலாம், பணிபெறுவதற்கான சூழலை ஏற்படுத்தி அதற்குண்டான வேலைகளை முன்னெடுத்து வருகிறோம். இது தனிப்பட்ட ஒருவர் ஒரு இதா போல ஒரு சங்கத்தின் சார்பாக போடப்பட்ட வழக்கு அப்படின்றத தெளிவுபடுத்திட்டு ஒரு பொதுநல வழக்காக களத்தில் நின்று அத்தனை பேரும் தீர்வு பெறக்கூடிய ஒரு வழக்காக இது அமையும், அமைஞ்சது. அதுக்கு அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. விரைவில் தீர்ப்பு நகல் வந்தோடனே நான் அனுப்புறேன், பதிவேற்றம் பண்ணுவாரு, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.